ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே ஆங்கில புத்தாண்டை பார்த்துட்டீங்க. இப்ப பார்க்கக்கூடிய பலன் தமிழ் புத்தாண்டு. ஒரு தமிழனா பிறந்தால் தமிழ் புத்தாண்டு அனைவருமே எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாருமே பார்க்கக்கூடிய பலன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துடைய பேர் என்னங்க? அதாவது விசுவாசு வருடம். இந்த வருஷம் வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரோதி வருடம், இது வந்து விசுவாசு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர்லயே பாருங்க நிறைய அர்த்தம் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யார் ராஜா வரார்? சூரிய பகவான் ராஜா வராருங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்ப சூரிய பகவான்னா என்ன? நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். வெப்பநிலை அதிகமா இருக்கும். அரசாங்க அரசியல நிறைய விஷயங்கள் மாற்றம் வரலாம் இந்த வருஷத்துல. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான விஷயம் நிறைய நடக்கும். நிறைய எல்லாமே நேர்வழியில மட்டும் போகக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு. இதான் இந்த வருஷத்துடைய பலன். பொதுவா பாருங்க, இந்த 12 ராசிக்கும் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் குரு சுக்ரன் டிவி சேனலுக்கு, நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயுமே பாருங்க, ரிஷப ராசிக்காரங்க நல்ல ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த ரிஷப ராசி தான். எல்லா விஷயத்திலும் சரி ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க ரிஷப ராசிக்காரங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. நல்லா எல்லா விஷயத்திலும் பாருங்க, நல்லா ஒரு புத்திசாலி குணமும், நல்லா அனுசரிச்சு போற குணமும், ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் அதிகமா பாருங்க இந்த ரிஷபத்துக்கிட்ட ரொம்ப இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. விடாமுயற்சி வெற்றி கொடுக்கும் சொல்லுவாங்க. அதுதான் அந்த ரிஷபத்துடைய குணம். தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே பாருங்க இந்த ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்?
வரக்கூடிய தமிழ் மாசம் புத்தாண்டு, அதாவது நம்ம ஆங்கில புத்தாண்டு பார்த்துருப்போம், இது வந்து தமிழ் மாசம். ஒரு தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பலனை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வருஷத்துல யாரு ராஜா யாரு மந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல யாரு ராஜா? சூரிய பகவான். அப்ப சூரியன் பகவான் இங்க எப்படின்னா என்ன என்ன கிரகம்? நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே அந்த கிரகம் ராஜாவா வருது. இந்த உலகத்துக்கே சொல்றேன். அப்ப எல்லாமே பாருங்க நேர்மையாக நடக்கும். எப்படி இருக்கும்? நேர்மையாக இந்த வருஷம் எல்லாமே இருக்கும்பாங்க இந்த வருஷத்துல. அப்படிப்பட்ட இந்த வருஷம் எப்படிப்பட்ட பலனை பார்க்கணும்? இந்த வருஷத்துல பாருங்க, பொதுவாக அந்த புத்தாண்டு பலனாவே இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் எடுக்க முடியும். ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான், இந்த 3 கிரகத்தை வச்சுதான் கரெக்டா எடுக்க முடியும். துல்லியமா எடுக்கணும்னா இதை வச்சு நம்ம எடுக்கிறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார். தமிழ் புத்தாண்டு நல்ல ஒரு சூப்பரான புத்தாண்டுங்க. தமிழ் புத்தாண்டு சூப்பரான ஒரு புத்தாண்டு உங்களுக்கு. ஏன்னா இந்த வருஷத்துல பாருங்க, நிறைய பேருக்கு இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த ஜென்ம குரு என்னென்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. யார் ஜாதத்துல குரு சனி பலவீனமோ வருமான பொருளாதாரத்துல ரொம்ப டவுன் ஆனது யாருன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க. வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, இன்கம் சார்ந்த விஷயம் சொல்லிக்கிறாப்புல, எல்லாமே தடையில பார்த்துட்டாங்க. குடும்பத்துல ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே நிறைய பேர் பார்த்தது யாருன்னா இந்த ரிஷபம் தான். ஏன் வேலையே நிறைய பேருக்கு கிடைக்கல தெரியுங்களா? வேலையே கிடைக்கல, நிறைய எதிரி பிரச்சனை, நிறைய இடமாற்றம், வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஏன் அப்படி சொல்றேன்னா, குரு வந்து 8ஆம் வீட்டு அதிபதியா வர்றதுனால வழக்கை பார்க்காத ஆளே இருக்க மாட்டாங்க. வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை நிறைய பேர். நான் சொன்ன இந்த 2 மாசம் எடுத்து பாருங்களேன், அந்த பிப்ரவரி மார்ச் மாசமா, பிப்ரவரியும் ஜனவரி பிப்ரவரியும் எடுத்து பாருங்களேன், நிறைய பேருக்கு பொருளாதார வருமானத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, கண்டிப்பா கஷ்டப்பட்டிருப்பீங்க. இடத்துல பிரச்சனையோ பூமியில பிரச்சனையோ இந்த 2 மாசம் நான் சொல்றது. தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பலனா பார்க்க முடியல. ரொம்ப தடையில சந்திச்சது யாருன்னா கண்டிப்பாக 100க்கு 100% இந்த ரிஷபமா இருந்திருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கட்டும், இல்ல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிறைய தடைகளை சந்திச்சது ரிஷபம். வேலை உத்தியோகத்துல ஒரு சிறு மாற்றங்கள், வீட்டு இடத்துல பிரச்சனைகள், அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய தடையில பார்த்தாங்க. இனிமே பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ரிஷபத்தை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப நிறைய பேருக்கு ரிஷபராசிக்காரங்க பாருங்க, இந்த வருஷமே ஆரம்பமே அதிகமா இருக்கு. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி நமக்கு. இந்த வருஷத்துல பாருங்க, 2ஆம் இடத்துல குரு வர்றது உங்களுக்கு சரியாந்திர யோகங்க, டாப்பான யோகம். இந்த வருஷம் புத்தாண்டு சூப்பரா இருக்கும். 2ஆம் இடத்துல குரு, 4ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல ராகு. 10ல ஒரு பாவ கிரகம் பாவி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் இந்த வருஷத்துல.
இந்த ராகு கேது 4, 10 கேந்திரத்துல இருப்பது ரொம்ப விசேஷம், நல்லா பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் வாரத்து சனி பகவான் இருப்பது அதை விட சூப்பர் விசேஷம். இந்த 3 கிரகத்தோடைய அமைப்பு பயங்கரமா உங்க வாழ்க்கையை மாத்த போது பாத்துக்கோங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த புத்தாண்டுங்கிறது பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கும். பொருளாதார வருமானம், நகையோ பணமோ சேமிப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் யாருக்கு நடக்கும்? ரிஷபராசிகளுக்கு 100க்கு 100% நடக்கும். நகை வாங்காதவங்க இந்த வருஷத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா நகையோ பணமோ பொருளோ திடீர் வருமானமோ லாபமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் இடத்து மூலமா நிறைய பேர் காசு வரலாம். நல்லா பாருங்க, இடம் மூலியமா காசு வரலாம், நகை மூலியமா காசு வரலாம். ஒரு கோர்ட்டு கேஸ் உள்ள வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த வருஷத்துல ஒரு முடிவுக்கு வரலாம். ஜாதக தசாபதி நல்லா இருந்துட்டா இது எல்லாமே நல்ல ஒரு அமைப்பை வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா 100க்கு 100% யாருக்கு அமையும்? இந்த ரிஷபராசிகளுக்கு கண்டிப்பா அமையும். இப்ப வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ எல்லாமே பாருங்க நிறைய பேர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இப்ப சூப்பரா இருக்கும். வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துல நல்ல சேஞ்ச் கிடைக்குது, நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு, சூப்பரா ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. எந்த ஒரு தடை இல்லாம நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். நான் சொல்றது வேலை பார்க்குற அனைவருக்கும் நிறைய தடைகளை பார்த்தீங்களா பார்க்கலையா? நிறைய பேர் இந்த 2 மாசம் மட்டும் இனிமே பார்க்க மாட்டீங்க. இந்த வருஷம் ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் வரும், ஒரு ப்ரொமோஷன் வரும், நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாட்டு வெளியூர் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். கடன் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவீங்க. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நிறைய ஒரு மருத்துவ செலவு போகாத ஆளே இல்லை. 2 மாசமா மருத்துவ செலவு இருக்காது. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் இனிமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். வெளிநாடு வெளியூர்ல நிறைய ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். பாத்துக்கோங்க இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை. அப்ப இந்த ரிஷபராசிக்காரங்க பாருங்க, பர்ஃபெக்டா இந்த காலகட்டம் சூப்பரா வேலை செய்யும். தடைகளை தாண்டி நீங்க ஜெயிக்கணுங்கிறது அமைப்புல இருக்கு. நீங்க கரெக்டா மூவ் பண்ணுங்க கண்டிப்பா. ஏன்னா இந்த வருஷத்துல கிரகத்தோட அமைப்பு நல்லா இருக்குது, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். தொழில்லாம் பாருங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதிக்கு நிறைய பேர் சூப்பரா ஆரம்பிங்க, பயங்கரமான லாபத்தை பார்க்கலாம். உங்க தசாபதியை பார்த்துக்கிட்டு தான் எடுக்கணும். ஏன்னா ரிஷபராசி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில பேர் ஜாதக தசாபதி மாறும்போது இங்க பலனே மாறுபற்றும் பார்த்துக்குங்க. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வெளியிலும் கொடுக்குறோம். நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி, அதனால சொல்றேன். எல்லாமே இந்த புத்தாண்டுங்கிறது நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் வருது. சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், தாய் மாமா உறவா இருக்கட்டும். மெயினா பாருங்க, ரிஷபராசி எதுல இருப்பாங்க? அக்கௌண்ட்ஸ், பேங்கு கணக்கு வழக்கு, ஆசிரியர் வேலை பார்க்கறது, இந்த பொறுமையா அமைதியான வேலை பார்க்கறது, இந்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது, இந்த கலப்பட சம்மந்தப்பட்ட பிசினஸ், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இதுக்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா மருத்துவத்துறைகள் ரிஷபத்துல யாரெல்லாம் மருத்துவத்துறைகள் நல்லா இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, கற்பனை சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறப்ப எந்த ஒரு தடையுமே இல்லை. இப்போ ரிஷபத்துக்கு டைமிங் நல்லா இருக்கு. கரெக்டாக மூவ் பண்ணி போனாவே கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். தடை இல்லாம தாமதம் இல்லாம வெற்றியை பார்க்கணும்னா உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது, அதிகமா இருக்கு பாருங்க இந்த ரிஷப ராசிக்கு. இந்த புத்தாண்டு பயங்கரமான ஒரு புத்தாண்டா கண்டிப்பா அமையும். எல்லாமே ஜெயிக்கக்கூடிய புத்தாண்டா கண்டிப்பா அமையும். ஜெயிக்க நீங்க ரெடியா இருக்கு. அது ஆணா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் நான் சொல்றேன். படிப்பு கல்வினா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை யாரெல்லாம் முயற்சி பண்றீங்க தயவுசெய்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா யார் லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுனீங்கன்னா குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வருஷத்துல சூப்பர் அரசாங்க வேலை கிடைச்சும், கண்டிப்பா கிடைக்கும். மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த சித்திரை மாசம் அப்புறம் இந்த மே மாசம் வரட்டும், நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்புக்குள்ள நல்ல ஒரு எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய வெற்றியா பார்ப்பீங்க, வேற ஒண்ணும் கிடையாது, தடையே கிடையாது. எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரமா கண்டிப்பா அமைஞ்சே தீரும், பாத்துங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே எப்படி இருக்கு? பர்ஃபெக்டா இருக்கு. கரெக்டா நீங்க பிளான் பண்ணி அடிச்சா மட்டும் போதும், எல்லாம் வெற்றியா வரும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த உலகத்தை பிறக்கலைங்க. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்துருக்காரு. இது எப்ப வேலை செய்யணும்னு நான் சொன்ன மாதிரி இந்த தசாபதி வரும்போது தான் வேலை செய்யும். இப்ப ஜாதகத்தை எடுத்து பாத்துங்க. இந்த வருஷத்தை எல்லாருமே பாருங்க, இந்த சித்திரை மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் நல்லது நடக்காத கண்டிப்பா பார்த்து பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தாங்க. எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே இருக்கும். இந்த ஆரம்பமே பாருங்க உங்களுக்கு ஒரு விரைய செலவு இருக்குது. நல்லா பார்த்துக்குங்க. வீடோ இடமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ எல்லாமே நீங்க ஒரு விரைய செலவு பண்ண போறீங்க. ஒரு அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு போறது வெளியூர் போறது எல்லாமே நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு வரலாம் இந்த வருஷத்துல. அதே மாதிரி பாருங்க, ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகலாம். ஏன்னா ராஜா சூர்யா வர்றதுனால ஒரு தலைமை பொறுப்புக்கு போகலாம். யாரெல்லாம் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தா ஒரு தலைமை பொறுப்புக்கு போகலாம். ஒரு வண்டி வாகனம் பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையலாம். வீடு கட்டுறதோ பூமி வாங்குறதோ IAS IPS படிக்கக்கூடிய நபர்கள் இந்த துறை எல்லாமே நல்லா இருக்கும். அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் எல்லாமே இருக்கும். உங்க அன்புக்கும் பாசத்துக்கும் நல்ல ஒரு விஷயம் இந்த வருஷத்துல நடக்க போகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரிய இடத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, commission agency, real estate business, share marketing எல்லாமே நல்லா இருக்கும். நீங்க எப்போ கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி பதையை கண்டிப்பா அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமுயற்சி பண்ணக்கூடிய குணம் இருக்கும். நிறைய வாழ்க்கையில நிறைய தோல்விகள் எல்லாம் சந்திச்சிட்டீங்க. வாழ்க்கையில நிறைய ஒரு மந்தமான தன்மை சந்திச்சு இனிமே சந்திக்க மாட்டீங்க. வண்டி, வாகனம், பூமி, வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் நிறைய ஒரு மருத்துவ சொல்லம் பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறை சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதை கண்டிப்பா அமையுது. வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.